குத்திக்க.
ஐயோ, அவன் நந்தியில குத்திக்கிறான்.
சரி, எங்கன்னா குத்திக்கிட்டா நீ எங்கன்னா குத்திக்க.
எனக்கு ஒரு ஆசை, இந்த மை காஞ்சி போச்சா பச்சை குத்துனா.
என்ன இதுக்கு என்ன சமாச்சாரம்? ஆமா, வெயில் அதிகமா தாங்க, இது காஞ்சி கொடுத்தா போட்டிருக்கான்.
அதனால மை என்ன வந்து முளைப்பால் கேக்குது அந்த அம்மா.
ஆ ஆ ஆ, அதுக்கு என்ன பண்ணுன்ற?
முளைப்பால் அத்தைக்குதா?
அத்தை இருக்கிறாங்களா?
ஆ ஆ
உங்க அத்தை இருக்கிறாங்க. உங்க அத்தைக்கு வந்து ஒரு 80-90 வயசு ஆகி போச்சு.
ஆ ஆ
இப்ப பால் வராதாடா?
சாமி தலைக்கார போட்டு சொல்லி கொடுக்காரு.
ஆ போத டேய், அதெல்லாம் வராதுடா. நம்ம ஆளுகிட்ட வேற யாருன்னா கீதான் கேள்றா.
இது ஒரு ஏழு மிருதங்காத்தா வந்தாங்க.
கேள்றா.
மிருதங்கா வா வா மாமா மோளக்கார
மாலை என்ன மாலை
மிருதங்கா.
சொல்றா டேய் மச்சான்.
ஆமா, வணக்கம் மாமா.
வணக்கம் வணக்கம்.
பச்சை குத்தலான்னு ரொம்ப நாள் ஆசை.
குத்திக்க வாய்.
ஆனா பச்சை குத்துனா வெயில்ல வந்து போய் காஞ்சி போச்சான்.
சரி,
முளைப்பால் கேக்குது.
அந்த அம்மா
என்ன நீ எதுனா ஒண்ணு வச்சுக்கிறியாமே அதுனா
இல்ல, உனக்கு கண்ணு என்ன தெரியுதா எப்படி? அவனா கூட தெரியுது, நீ இந்த மாதிரி ஆகிட்டா.
என்ன தெரியல.
அந்த அம்மா கையில குழந்தை வச்சுக்கிட்டு அங்க விட்டு யாராரையோ தடவி நீங்க
நீ கொடுக்க மாட்ட.
அத்தை கையை கூட சின்னாம வைக்க மாட்டாங்கடா டேய்.
டேய்,
அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட கூட போய் வாங்கிக்கோ.
ஏப்பா டேய்தாண்டா, எங்கெல்லாம் கேட்கறதுப்பா
கேளு பாபா, யாரும் கொடுக்க தேவை பாப்பா. நான் அந்த அம்மா கிட்ட போய் கேட்டு போங்க. கணேசா ஏமா, அத்தை கை கூட ஒரே ஒரு ஆளு கூட சுண்ணாம்பு வைக்க மாட்டேங்கிறாங்க.
அப்படி போ.
நான் அதுக்கு என்ன பண்றது?
ஏமா, நீ கையில புள்ள எடுத்துட்டு வந்துக்கிறல்ல?
குழந்தை வச்சுக்குது.
உன் பால் போட்டு
ஏய், எங்க பால் போட்ட கை போய் போயிட்டேன். என் தம்பி, என்ற பாலு, என் தம்பி,
ராஜ்மா எதுனா வச்சுக்கிறியா?
என்னதுடா?
என் தம்பி, என்ற பால் போட்டா உன்னை கை பொங்கி போட்டு இன்னைக்கு அடிச்சது இல்ல, பால் குடிச்சே போச்சு.
ஆகையால
அதனால ஒரு சொட்டு வித்துனா அவ்வளவு பெருசு கொப்பளம் போட்டுக்கும்.
வேணா வேணா வேணா. ஏமா, நீ பச்சை தண்ணியா போட்டு குத்து.
பச்சை தண்ணி குத்துனா தம்பி சின்ன ஊசில் குத்துனா பெரிய ஊசில் குத்தணுமா?
நான் சின்ன ஊசியில குத்துனாவும் பெரிய ஊசியில குத்துனாவும்.
தம்பி சின்ன ஊசில் பெரிய ஊசில் குத்துனா இடமா இருக்கும், ஒன்றும் ஆகாது.
பெரிய ஊசியில, சின்ன ஊசியில குத்துனா
சின்ன ஊசில் குத்துனா கை வீங்கும், நரம்பு தாங்கும், ஜன்னியாரும் செத்து போயிட்டேன்.
எனக்கு பச்சையா தேவை. நான் போறேன்.
ஏ தம்பியே வாப்படி, என்ன அவளை என்ன லேஸ் பண்ற நினைச்சியா?
என்ன என்ன பண்ண?
நான் உள்ள இருந்து வரும்போதே பார்த்தேன், உன் மூஞ்சில பச்சை பிள்ளைங்க தாண்டம் ஆடுது. இவன் என்னைக்கா இருந்தாலும் நம்மளை ஏமாத்திட்டு போயிடுவான்னு சொல்லிட்டு என்ன பண்ண தெரியுமா?
இப்ப நான் உன்னை ஏமாத்திடுறேன், ஏமாத்திட்டு போடுறேன்.
முன்ன முன்னாடி போக விட்டு பின்னாடி வந்து உங்க ஆளாடி மண் ஒரு குடி எடுத்து வந்தாங்க முந்தி வச்சுங்கிறேன்.
என் காலடி மண் எடுத்து போய் நீ நான் பில்டிங்கா கட்ட போறேன்.
தம்பி அப்படியே என்ன லேஸ் பண்றது நினைக்காத.
ஆ ஆ ஆ ஆ
என்ன பண்ண தெரியுமா? உன் காலாடி பண்ணி வச்சு அதுல குட்டி சத்தா ஐயாவை விட்டு உன்னை குரங்காக்கி இந்த கோயில் மேலே ஏத்தி விட்டு நான் போயிட்டே இருந்துருவேன்.
ஏ பகானே, என் காலடி மண் எடுத்து போய் குரங்கா மாத்தி கோயில் மேல ஊத்தினா குரங்கு என்ன பண்ணு தெரியுமா?
என்ன பண்ண?
என்ன பண்ணு தெரியுமா?
ஆ,
சின்ன வயசுல குத்து.
ஆ, ஆகட்டும் தம்பியே.
சாமியே!
தம்பி.
பச்சை குத்து பாருப்பா.
சைலன்ஸ்.
கச்சா கச்சா ஏம்மா என்னை கச்சா பாத்துங்க என் கையில பச்சை குத்து பாருல்ல, வேற மாறி மாறி.
ஏன்? ஆஹா, நான் வேற ஆள் ஆயிடுவேன் என்ன? சரி போ.
என் தம்பி கை நீட்டு தம்பி.
ஐயோ ஏன் பகாங்க? அட பாவியா, மொள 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 முறிக்குதுடா.
அவங்க குடிக்கிறது அப்படிதான் இருக்கும்.
அப்படிதான் இருக்குமா?
ஆடக்கூடாது இல்லையா கைய?
தம்பியே, நான் வந்து பச்சை குத்தினேன், பச்சை குத்தினேன்.
ஏடா டேய், நான் வாங்கடா, நாடி பிடிச்சி பாருங்கடா டேய். ஏடா குமராஜா, நாடி பிடிச்சி பாடுறா, நாடி பிடிச்சி பாடுறா.
ஓ ஏய், நிக்குதுடா.
ஸ்ட்ரைட்டா பாடுறா, ஸ்ட்ரைட்டா பாடுறா.
ஏய் டேய், வா போங்கடா.
ஏய், ஸ்ட்ரைட்டா பாடுறா.
ஏய் ஏய் குமராஜா,
ஏய், தண்ணி எடுத்துன்னு வாடா.
மிருதங்கார, ஓ மிருதங்காரோ, நாடி பிடிச்சி பாக்க சொன்ன பாரு, நாடி ஓடல, அப்படியே நிக்குது.
ஆ ஆ.
மச்சி இன்னைக்கு நல்லா அமுக்குடா டேய்.
மிருதங்காரா, காலே ஓடல,
காலையே ஓடல, அதுவும் மச்சிச்சா.
அப்படியே நிக்குது.
அம்மா செல்வண்ணா, அப்படியே அந்த சுரகரத்துல போனா கூட என்ன அவங்க ஊர் ஆளுங்க போன பாடுறா காலை தூக்கி நிறுத்துன்னு.
என்ன சொல்லுவாங்க? ஓ,
அதனால காலை நினைக்கி ஆயிடுச்சு.
மடக்கிட்டுமா?
எதுக்கா வாயில தண்ணி ஊற்றி உள்ள போனா உயிருக்கு நினைக்கிறது, வெளியே வந்தா க்ளோஸ், ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆ ஆ, தண்ணி குத்துனாக்கா? ஆ ஆ ஆ, ஓஹோ, அப்படியா? பையா, ஏ குரு, சொன்ன மாதிரி தண்ணி குத்தி பார்த்தா, தண்ணி குத்தி பார்த்த மாதிரி பையா, தண்ணி உள்ள போலடா, மேல கொப்பிச்சு வந்துடா.
என்ன? ஓ ஆ ஆ ஆமா, என்ன ஆச்சு? ஓ, மேல வருதா? அப்பனா அது வேலைக்கு ஆகாது, தூக்கு ஜிஎஸ்சிக்கு.
ஓ, யா
அதான் மேல வருதுன்ட்டு
சீக்கிரம் வந்துதா கரண்ட் மூணு.
அர்த்தமா.
ஏ பையா, நீ எனக்கு ஒண்ணு செட் ஆகல, இன்னும் ஒரு இடம் நாடி பிடிச்சி பாக்குறேன்.
ஓ ஆ ஆ என்ன இடம் அது?
அது அடிச்சுன்னு வச்சுக்கோ, நீ என்ன பண்ண தெரியாது.
ஆ ஆமா, சரி காப்பாத்திடலாம்.
எட்டு மாதிரி முன்ன முன்னாடி காப்பாத்திடலாம். சரிதானா?
பாரு முன்ன பாரு.
இந்த பாரு, அந்த இடம் அடிச்சுடானா எப்படியே தீக்கிரமா ஏத்த போலாம்.
ஓ ஆ உயிர் இருக்குதுன்னு அர்த்தம்.
ஆமா.
பாத்துரு.
ஏ பையா,
என்னது என்ன அடிக்குது?
அடிக்குதுடா, தூக்கி அடிக்குதுடா, நாடி நாடி தூக்கி அடிக்குதுடா.
ஓ, நாடி தூக்கி அடிக்குது.
ஆ எங்க அடிக்குதா?
எங்க அடிக்குது? காதை வச்சு பார்த்து எங்க?
ஆமா.
அப்பனா உயிர் இருக்குது.
ஆ ஆ ஏ பையா, நீ போய் காதை வச்சு பாரா.
போனா போட்டோம். ஓ இல்ல, நான் பார்த்துட்டு நானு எனக்கு காதுல மைக் வச்சுக்கிறேன்.
ஆ ஆ ஆ
அங்க வந்து கணேசன் இங்க வருது சரி எனக்கு. சரி, என்ன ஒரு நேற்று நாடகம் ஆடினீங்க தாமரபாளத்துல?
நேத்தா? ஆமா,
தாமரபாளத்துல நாடகம் ஆடினீங்க.
ஆ
ஒரு ஆளுக்கு வந்து 1700 ரூபாய் குழு கொடுத்தாங்க.
ஆ ஆமா.
கொடுத்தாங்களே. சரி ஏம்பா 1700 ரூபாய் வாங்கின்னு நீங்க எல்லாம் வீட்டுக்கு போட்டீங்க.
ஆ ஆ
நானும் எலத்தூர் வெங்கடேசன் தான் என்ன பண்ணணும்னு கேளு.
என்ன பண்ணீங்க?
மாரி மாதத்து கூட்டுரோட்டில் வந்து என்ன பண்ணணும்னு கேளு.
ம்
1700 ரூபாய் என்ன தெரியுமா பண்ணா?
ஆ
1500 ரூபாய்க்கு பாட்டில் வாங்கிட்டான் பிளாக்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நேற்று கடை லீவ் இல்லையா, அதனால வாங்கிட்டான். வாங்கிட்டானே, அந்த மீதி 200 ரூபாய் லாட் ஷீட் வாங்கிட்டான்.
லாட்டரி சீட்டு அந்த 200 ரூபாய்க்கு.
இப்ப நம்பருக்கு 3 லட்சம் ரூபாய் ஆச்சிடுச்சு.
ஆ
உன் நம்பருடா 3 லட்சம் ரூபாய் ஆச்சிடுச்சு.
ஆ 3
3 லட்சம் லாட் ஷீட் எடுத்த பத்தியா?
எனக்கு 3 லட்சம் தான் தேவை.
ஏன் என்ன?
எனக்கு சிம்பிளா எனக்கு 30,000 மட்டும் போதும்.
ஏன் என்னத்துக்கு 30,000 என்ன பண்ண போற?
அளவுக்கு அதிகமா தேவை. 30,000 வண்டி எரிச்சு முடிஞ்சு போச்சு, எரிச்சு காமிக்கணும். அதனால அதுக்கு மட்டும் ஒரு 30,000 தான் போதும்.
சரி, உனக்கு நம்பர் என்ன?
4ங்க 2ங்க 1, 2ங்க 1.
4ங்க அது 3ங்க 2 வீட்டுக்குதுடா.
தமிழ்நாட்டியா
ஐயா
அதே மேல போன எங்க பாட்டி எல்லாம் கை வைக்க போனேன் மேல.
வேலை எங்க? ஓஹோ, அங்க நிலாவுக்கு.
எங்க பாட்டி ஓத்தகை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
ஏய், ஒரு பீ பணியாரம்.
அதான்டா ஒத்தகை. சரி இருந்தாலும் ஏமா அதுக்கு செலவாடக்கூடாது.
ஆமா என்னன்னு கேளு.
என்னன்னு
தம்பி, இந்த பச்சை நல்லா இருக்குது.
சூப்பராகுது.
தம்பி, பச்சை நல்லா இருக்குன்னா தம்பி கை செலவோடு கண்ணு கொண்டு சாப்பிட்டா.
ம் அது என்ன பண்ணோம்?
காய்கறி மார்க்கெட்டு போயிட்டு 4 கிலோ முழு கத்திரிக்காய் வாங்கிக்கோ.
போயிட்டு 4 கிலோ வாங்கிக்கிறேன்.
வாங்கிட்டு கோலா கருவாடு 2 கிலோ வாங்கிக்கோ.
கோலா கருவாடு வாங்கிக்கிறேன்.
மொஸ்கோட்டை 2 கிலோ வாங்கிக்கோ.
அதுவும் வாங்கிக்கிறேன்.
பச்சை பூசணிக்காய் ஒன்று வாங்கிக்கோ.
அதுவும் வாங்கிக்கிறேன்.
நல்லா பச்சை மிளகாய் 2 கிலோ வாங்கிக்கோ.
வாங்கிக்கிறேன்.
வாங்கி உப்பு போட்டு நல்லா வேக வச்சு கரைஞ்சி வச்சுக்கோ.
வாங்கி வச்சுக்கிறேன்.
வச்சுக்கிட்டு 2 படி பச்சை பச்சரிசி போட்டு பொங்கி வச்சுக்கணும்.
ஆ பொங்க வச்சுக்கிறேன், பொங்க வச்சுக்கிறேன்.
பொங்கி வச்சுக்கிட்டு புட்டு புட்டு 8 நாளைக்கு சாப்பிட்டேன்னா கை 8 நாள் 9 நாள் பட்டு பட்டு பட்டியா விட்டு போயிடும்.
ஆ நீ சொல்றது மொத்தம் நான் சாப்பிட்டா வச்சுக்க.
ஆ ஆ
அந்த ரணம் மாறாது. கையை தோடு வெட்டிய காக்காய் போட்டு அவங்கள பிடிக்க.
ஆ
அந்த அம்மா சொல்ற பத்தி இது இல்லைன்னா எனக்கு எப்படி ஆகுதுன்னா கை என்ன
என்ன பண்ணுவாங்க? அது ஒரு கை போனா போ மாதிரி ஆச்சு. அதனால ஒரு சிறப்பா இருக்குடா உனக்கு.
என்ன எப்படி?
உங்க ஊருக்கு ரெண்டு பேரால சிறப்பு. யார் யாரால சொல்லு.
யார் யார் யாரா?
சொல்லு நீ.
ஜல்தூர் மொட்டை, இன்னொரு ஆள் யாருன்னு தெரியல.
இன்னொரு ஆள் யாரு? தமிழ்நாடு லெவல்ல தெரியும் அவரு.
யாரா?
தமிழ்நாடு லெவல்ல தெரியும் அவரு.
எங்க மாமா அகிரி.
அவராலையும் அவங்க எலத்தூர் மொட்டையாலும் சிறப்பா தெரியும். அவர் எலத்தூர் மொட்டை, நீ எலத்தூர் சொண்டிகை பாப்புனா பாயிண்டா.
அப்போ ஒரு கை நம்பியே போனோம். அதான் உனக்கு ஆசை. நம்ம எங்க போற?
ஏ தம்பி, மாயாபுரி பட்டணம் போகணும்.
அப்படியே
அந்த அரக்கர்கள் இருவரையும் மம்மதை அறியணும்.
நீ வயசு பண்ணும்.
ஆகட்டும், புறப்படு பார்க்கலாம்.